Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. V7 சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சவுந்தரபாண்டி எல்லாரையும் வந்து ஏமாற்றிட்டு வண்டியில் பாண்டியம்மாவை கூட்டிகிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. ஐயா இப்போ இவங்க தூங்கிக்கிட்டே இருக்காங்க, இது வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது, என்ன பண்ணலாம்? ஏலே கண்ணாடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ல, கண்ணாடியை வந்து மாட்டி விடுன்னு சொன்னோன்னே, அக்கா நீங்களே வந்து கண்ணாடியை வந்து மாட்டி விட்ருங்க, நான்லாம் வந்து மாட்டல அப்படின்னு சனியன் வந்து சொல்கிறாப்புல. எல்லாத்துலேயும் நான் தான் மாட்டணும்னு நினைக்கிறியா, சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கண்ணாடியை சவுந்தரபாண்டியை வந்து மாட்டி விட்றாங்க. அந்த இடத்துல இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு பின்னாடி வந்து கயிறை வந்து லைட்டாக வந்து கட்டி அவங்கள பிடிச்சி வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் சண்முகம் வீட்டுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். என்னையா சொல்கிறீங்க, சண்முகம் வீட்டுக்கா? ஆமாம்ல, சண்முகத்தை தான் நம்ம இந்த விஷயத்தில் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். நான் சொல்கிறது புரியுதா? அப்போ தான் நம்ம என்ன காரணம்னு தெரியாமல் நம்ம இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்க முடியும். நான் சொல்கிறத மட்டும் செய். ஐயா என்ன பண்ணணும்? நேத்தி காரை நிப்பாட்டணும்ல, அதே இடத்துல தான் போகணும். ஆனால் வந்தவங்க என்ன சொன்னாங்க, காரோட தடையை வந்து டயர் வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம இப்போ தார் ரோடு வந்த உடனே நிப்பாட்டிடணும். அங்கேருந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து பாண்டியம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே உட்கார வச்சுட்டு வந்துட்டா அவங்க மாட்டுக்கு உட்காந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா திட்டம்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் நம்ம தார் ரோட்லேருந்து இறங்கி போகிற டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரமாக இருக்கறனால நிச்சயம் மாட்டிக்கிட்டால் என்ன பண்ணுறது? மாட்டிக்கிறோமோ இல்லையோ இதுதான் திட்டம். காரை கொண்டு போய் நிப்பாட்டணும்னு வச்சுக்கேன், நான் கார் ஓட்டிகிட்டே வர வரைக்கும் நீ வந்து நான் டயரோட அச்சை வந்து அழைச்சிட்டே வருவியா? அப்படி அழைச்சாலும் எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிரும்டா. ஐயா சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக யோசிக்கிறீங்கன்னு சொன்னோன்னே சண்முகம் வீட்டுக்கு வந்து நிப்பாட்டுறாங்க. நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் வீட்டில் தான் இருக்காங்க. ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ சண்முகம் வந்து வீட்டில் தானே இருப்பான், அவன் மாட்டுக்கும் தோட்டத்துக்கு வந்துட்டானா என்ன பண்ணுவீங்க? ஏண்டா உனக்கு ஒரு வாரத்தை கூட நல்லதாக வந்து யோசிக்க தெரியாதா? கொஞ்சம் நேரம் அமைதியாடுறா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி கொஞ்சம் நேரம் இருட்டாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல கார் இங்கே மறைவாக வந்து நிப்பாட்டுன்னு சொல்லி ஒரு இடத்துல மறைவாக வந்து நிப்பாட்டுறாங்க. யாருக்கு வந்து டக்குன்னு பார்த்தாலும் கார் அங்கே இருக்கிறதுனே தெரியாது. சனியா நீ போய் எட்டி பார்த்துட்டு வா, சண்முகம் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்னு, யாருமே வந்து இல்லைன்னா நம்ம வந்து திருப்பியும் நம்ம வேலையை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சனியன் மாட்டுக்கு வேக வேகமாக போய் பார்க்குறாங்க. யாருமே வந்து வர மாதிரியே தெரில. எல்லாரும் பாண்டியம்மா எங்கே போனாங்க, இங்கேருந்து போனவங்க எங்கே எதுன்னு தெரியலையே, இப்போ என்ன ஆயிருக்கும் ஒன்றும் புரியலன்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. சரி விடல, பாண்டியம்மா தப்பு பண்ணிட்டா, அவன் இங்கேருந்து போயிட்டா, அவ்வளோதான், மற்றபடி நம்ம நிம்மதியாக இருக்கோமா, கடவுள் புண்ணியத்தில் சூடாமணியாவோட ஆசீர்வாதத்தினால இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே, விடுப்பா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செல்லக்கனி வந்து சொல்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் அம்மா சொல்கிற மாதிரியே தோணுது, என்னல ஆரம்பத்தில் இது மாதிரி தான் ஒரு நாள் வந்து பள்ளிக்கூடம் போகக்கூடாதுன்னு அம்மா சொன்னாங்கன்னு சொன்னேன். இப்போ என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க தெரியல. அம்மா ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு செல்லக்கனி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னல்ல இவ வேற இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கா. போன வாட்டி இவ பேச்சை நம்ம அலட்சியமாக நினச்சோம், ஆனால் திருப்பி என்னல்ல இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சனியன் வந்து வேக வேகமாக வந்து கார் இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. என்னல்ல என்னாச்சு, அவங்க யாருமே வந்து வரல, ஏதோ நம்மளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, பேசிக்கிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம நல்லபடியாக வந்து நம்ம நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றிடுவோன்னு பாண்டியம்மா வாக்கா நம்ம இங்கேருந்து போகலாம், இப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு பாண்டியம்மாவை கூட்டிகிட்டு அப்படியே இவங்க ரெண்டு பேரும் வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்து ஐயா எங்கேயா வைக்கலாம், இப்போ நம்ம இந்த இடத்துல வச்சா நிச்சயம் சண்முகம் மாட்டிக்க மாட்டான், சண்முகம் மாட்டிக்கணுன்னா ஏதாவது ஒரு தடயத்தை வந்து விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணலாம் ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு பாண்டியம்மாவை கரெக்டாக அவங்க எங்கே வைக்கணும்னு நினச்சாங்களோ அங்கே வச்சுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சண்முகத்தோட பொருள் இங்கே ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்கும், சண்முகம் யூஸ் பண்ணுற துண்டு எதுவும் இருக்கான்னு அந்த தோட்டத்தில் வந்து எட்டி பாருனோன்னே, ஐயா என்னையா சொல்கிறீங்க, ஏலே நான் சொல்கிறத மட்டும் செய்யலை, இல்லாட்டி சரி வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் சண்முகம் செருப்பு இது எல்லாம் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. காப்பு இருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஐயா நீங்கள் எல்லாம் கேட்குறத பார்த்தா அவன்கிட்ட கேட்டு தான் வாங்கிட்டு வந்து இங்கே போட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏலே இங்கே பாண்டியம்மா மட்டும் இருந்தால் மாட்டிப்பானா? நிச்சயம் மாட்டிக்க மாட்டான். சண்முகத்தோட செருப்பு துண்டு இது மாதிரி காப்பு இதெல்லாம் இருந்தால் தான் அவனோடதுன்னு அவனை பிடிப்பாங்க. இதுக்கேற்ற மாதிரி நம்ம திட்டம் போடணும்டா, எதுவாக இருந்தாலும் பிளான் பண்ணணும். பிளான் பண்ணாமல் செஞ்சால் நம்ம தோற்று போயிடுவோம். அக்காவை இங்கே உட்கார வச்சுருக்கோன்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் எப்படி அடுத்தடுத்தது யோசிச்சுட்டே போகிறீங்க, நான் எப்போதும் அப்படி தாண்டா யோசிப்பேன்னு சொன்னோன்னே சண்முகம் மாட்டுக்கும் குளிக்கலான்னு ரூம்குள்ளே போகிறாங்க. அப்பன்னு பார்த்து துண்டு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுவும் பார்க்குறாங்க. ஏய் சனியா அவன் குளிக்கலான்னு போயிட்டுருக்கான், நீ என்ன பண்ணுறன்னா அவன் அந்த ரூமில் இருக்கிறப்ப அந்த காப்புலேருந்து எல்லாம் பார்த்தியா துணி துவைக்கிற கல்லில் தான் வச்சுருக்கான். நீ என்ன பண்ணுறன்னா ஏறி குதிச்சு அப்படியே எடுத்துகிட்டு வந்துரு. சண்முகத்தோட காப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்தா நம்ம மாட்டிக்க மாட்டோமா? அந்த வீட்டில் சண்முகம் மட்டும் இருந்தானா டக்குன்னு வந்து அங்கேருந்து போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த வீட்டில் தான் ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே. சனியா இதுதான் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய சந்தர்ப்பம், இல்லாட்டி இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானு சொல்லிடுவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் வெளியே வந்துடுவேன். ஐயா இதெல்லாம் தேவையா, என்னையா மாட்டி விடணும்னு நினைக்கிறீங்க? அப்போனா நீ போய் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அந்த துண்டு காப்பு இதெல்லாம் யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு வரணுமேன்னு சொல்லிட்டு காம்பவுண்டு சுவரை ஏறி குதிச்சு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சண்முகம் அப்பன்னு பார்த்து டக்குன்னு கதவு திறக்கிறாங்க. கதவு திறந்துட்டு அவங்க மாட்டுக்கும் வெளியில் வராங்க. என்னது ஏதோ ஒரு வித்தியாசமாக சத்தம் வந்து கேட்டுச்சேன்னு சொன்னோன்னா சனியன் வந்து அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல. ஐயா பாருங்க ஐயா என்னை வந்து பிடிச்சிருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் அமைதியாக அங்கேயே வந்து இருடா, நீ வந்து பெருசாக வந்து பதட்டப்படாத, எதுவாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக தான் நடக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
உடனே திருப்பி சண்முகம் மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டிலேருந்து 2-3 பேர் வந்து வராங்க. அண்ணன் வெந்நீர் வச்சுருக்கானே இந்தானே அப்படின்னு எசைக்கு வந்து சொல்லிவிட்டு அப்படியே போகிறப்ப அந்த காப்பும் அங்கே தான் இருக்கிற மாதிரி எசைக்கியும் வந்து பார்த்துருக்காங்க. ஏய் தனியாக எங்கே போகிற, நீ வா இங்கே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சொல்கிறாங்க. எசைக்கு உள்ளவான்னு சொன்னோன்னா எசைக்கு மட்டும் உள்ளே போகிறாங்க. அப்பாடா இனிமேட்டு யாரும் இங்கே வரமாட்டாங்க, நம்ம என்ன ஐயா கேட்டாரோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அதே மாதிரி சண்முகத்தோட காப்பும் அந்த துண்டு அதே மாதிரி செருப்பு எதுவும் இருக்கா, செருப்பு எடுக்கணும்னா ஃப்ரண்ட்டுக்கு தானே போகணும் அப்படின்னு சொல்கிறப்ப சண்முகம் யதார்த்தமாக செருப்பு போட்டுட்டு தான் வந்திருக்காங்க. ஏய் சனியா வரப்பா ஒரு செருப்பை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடாத, ஜோடியா 2 செருப்பையும் எடுத்துகிட்டு வந்துடு சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரியா நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே செருப்பு காப்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு வேக வேகமாக வராங்க. யாருக்கும் தெரியாமல் காம்பவுண்ட் சுவரை ஏறி வந்து குதிக்கிறாங்க. சண்முகத்துக்கு வந்து டக்குன்னு வந்து சவுண்டு வந்து கேட்குது. என்னடா அது திருப்பி திருப்பி சவுண்டு இங்கே கேட்குதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்துகிட்டு வந்துட்டேன், என்னை யார்கிட்டையும் மாட்டி விட்டுற மாட்டீங்கள, சத்தியமாக நான் ஏன்டா உன்னை மாட்டி விட போகிறேன் அப்படின்னு அந்த இடத்துல பேசுகிறாங்க. உடனே சண்முகம் யூஸ் பண்ண பொருள் எல்லாத்தையும் அந்த இடத்துல வந்து போடுறாங்க. போட்டு முடித்தோடனே இனிமேட்டுக்கு நம்ம இந்த விஷயத்துக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை ஐயா, இங்கே நம்மளோட பொருள் எதுவும் விழுந்திருந்தா டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இப்போ நம்ம யூஸ் பண்ணுற பொருள் எல்லாம் மோதிரம்லேருந்து எல்லாம் இருக்கான்னு பாருங்கன்னு சொன்னோன்னே எல்லாத்தையும் தெளிவாக வந்து பார்க்குறாங்க. டேய் சனியா நான் எடுத்துகிட்டு வந்த பொருள் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது, நீ எதுவும் மிஸ் பண்ணியா அப்படின்னு சொல்லும்போது உன்னோட துண்டு எங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா இடுப்பில் கட்டியிருக்கேன், எல்லாம் ஓகே தானே, வா இங்கேருந்து போகலாம், நமக்கு சாதகமாக தான் எல்லாம் நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்பாடா நம்ம யோசித்த மாதிரி எல்லாமே நடந்துச்சுன்னா எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு பக்கம் யதார்த்தமாக ஏலே இங்கே யாரோ ஒருத்தவங்க வந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி நம்ம பரணி வந்து சொல்கிறாங்க. யதார்த்தமாக வந்து காப்பு இங்கே இருந்துச்சே பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லையேடா நான் எதுவும் பார்க்கலையே அப்படின்னு சொல்கிறப்ப சனியன் வந்தப்போ சேரும் சகதியாக இருக்கிற இடத்துல போயிருக்காங்க, இந்த காலடி தடம் யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சண்முகமும் பரணியும் பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. டேய் அப்போனா யாரோ ஒருத்தர் இங்கே வந்துட்டு போயிருப்பாங்களோ நம்ம வீட்லையா, என்னடா அது அதிசயமாக இருக்குது, சரி என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு சண்முகம் ரெடி ஆகிட்டு பரணியும் ரெடி ஆகிட்டு அப்படியே அப்பா இங்கே வாங்க, இங்கே நீங்கள் எதுவும் நடந்தீங்களா? இல்லைடா நான் எதுவும் நடக்கலை, இது பார்த்தா கொஞ்சம் பெரிய காலடி தடம் மாதிரி தான் இருக்குது. ஆமாண்ணே இங்கே வந்தப்போ கூட இங்கே இது மாதிரி காலடி தடம் இல்லையே. பாண்டியம்மா இருக்கிற டைரக்ஷன் நோக்கி தான் இவங்க எல்லாரும் வந்து போகிறாங்க. வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம் பரணி அவங்கள காப்பாற்றுறாங்களா இல்லையான்னு. சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்க.